கரைஞ்சுள்ள கடைக்கு போகிறோம் பாருங்க. ஸோ பார்க்க போனால் தீபாவளியை முன்னிட்டு ஆஃபர் ஓடுவது சன் ரெஸ்டாரண்ட்டில். ஹாய் வியூவர்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தீபாவளியை முன்னிட்டு மூர்க்கங்கரைக்கு வந்துக்கோம் பாருங்கள். மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுது பாருங்கள். பாருங்கள், மக்கள் பந்து அடித்து விளையாடுறோம் பாருங்க. மக்களை வெடியும் போட்டு விளையாடுறோம் பாருங்க. மக்கள் கூட்டங்கள் இந்த கடற்கரையில் அதிகமாக காணப்படுது பாருங்க. பக்கத்து ரோட்டுக்கரையில ஐஸ்கிரீம் கடைகள் காணப்படுகின்றது பாருங்க. ரோட்டு கடையில் ஐஸ்கிரீம் கடைகள் காணப்படுகின்றது பாருங்க. உங்களுக்கு ஜூம் போட்டு காட்டுறேன். இந்த பக்கத்தில் ஆடுறோம் பாருங்க. பாருங்க. பாருங்க, மக்கள் கூட்டங்கள் அதிகமாக காணுது. பீச்சோரங்களில் மக்கள் கூட்டங்கள் அதிகமாக காணப்படுகிறது. இந்த பட்டம் ஏற்றப்படுகின்ற பாருங்க. பாருங்க, இஞ்சால மக்கள் குறைவாக இருக்கிறது பாருங்க. நாங்கள் திரும்பி போகிறோம். திரும்பி கொண்டு போகிறோம் பாருங்க. நாங்கள் இஞ்சால கடல். நாங்கள் இப்போ கடைகளுக்கு பக்கம் போகிறோம் பாருங்க. பாருங்க, இப்போ மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
கரஞ்சுண்டல் கடைக்கு போகிறோம் பாருங்க. பாருங்க, கரஞ்சுண்டல் கடையில் நாங்கள் வடை வேண்ட வந்துருக்கோம் பாருங்க.
அனுப்ப போறீங்களோ? சின்ன பிள்ளை வந்தோடனே அந்த பெரிய மண் இந்த எவ்வளோ நிற்கிறாண்டு.
பாருங்க, இப்போ நாங்கள் சில்ட்ரன் பார்க்குக்கு போகிறோம் பாருங்க. பாருங்க, இது நாங்கள் சாப்பிட்டு வயிறு எல்லாமே வயிறு சாப்பிடல, கொஞ்சமாக வேண்டியிருக்கோம் பாருங்க. இதான் அந்த கறி வடை. ஸ்ரீலங்காவில் ஃபேமஸான வடை இருந்தால் கறி வடை. இந்த ஆள் சாப்பிடுறது பாருங்க. வேற முன்ன தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு. பாருங்க, சில்ட்ரன் பார்க்குக்கு விளையாடி கொண்டு இருக்கு, சிறுவர்கள் விளையாடி கொண்டு இருக்க பாருங்க. பாருங்க, மக்கள் பாருங்க, ஒரு கூட்டம் கூட்டமாக காணப்படுகிறது மக்கள் பாருங்க. பாருங்க, இஞ்சால நாங்கள் இஞ்சால பக்கம் போய் பார்க்குறோம் பாருங்க. இஞ்சால மக்கள் கூட்டம் இருக்குது. இந்த ஒரு வழமையோட கூட மக்கள் தான் இருக்கிறோம் பாருங்க. ஸோ பார்க்க போனால் அங்கால வான வேடிக்கைகள் விட்டு கொண்டு இருக்கிற இல்லை பாருங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன்.
வெடிக்குது பாருங்க. கடற்கரை சைடில் மக்கள் கூட்டங்கள் அதிகமாக காணப்படுகிறது. சைடில் பாருங்கோ, வான வேடிக்கை விட்டேன் பாருங்கோ. இங்கே பார்த்தா இந்தா பார்த்தா வானத்தை பார்த்தா மழை வரக்கூடிய சாத்தியம் இருக்குது. ஸோ நாளைக்கு மழைன்னு சொன்னாங்க, மழை வரப்போகுது போல இருக்கு பாருங்க. இப்படி நாங்கள் கரையோரத்துக்கு போய் பார்ப்போம். ஸோ பார்க்க போனால் தீபாவளி முன்னிட்டு ஆஃபர் விடுவாங்க சன் ரெஸ்டாரண்ட்டில். பாருங்க, இதான் நான் இந்த பேனர், சன் ரெஸ்டாரண்ட். இரண்டு கொத்து வாங்கினா ஒரு கொத்து இலவசமா. இரண்டு கொத்து வாங்கினா ஒரு கொத்து இலவசம். இதான் இந்த ஹோட்டல் பாருங்க. இப்போ நாங்கள் சனம் இருக்கிறபடியாக நாங்கள் பார்சல் கட்டி கொண்டு போகிறோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.